ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா,
இந்தியாவில் அதிகமான சம்பளம் கொடுக்கும் மாநிலம் எது? அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த இடம் கொடுக்குறாங்க, இந்த வீடியோவில் அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை பற்றி நம்ம பார்த்துருவோம். அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்துட்டு வருமானம் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். அது இல்லை காசு வருமானம் இல்லை என்றால் நம்மளை தெருவில் இருக்கிற நாய்க்கு சமமாக வந்துட்டு இந்த உலகம் இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் அப்படி தான் இருக்குது. சரியா? காசு சம்பாதிப்பதற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்தியா, வெளி மாநிலங்கள் அல்லது வெளிநாட்டிலையோ நம்ம வேலை பார்த்து சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் அதிகப்படியான சம்பளங்கள் கொடுக்குற முக்கியமான பத்து மாநிலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் சேலரி தரும் மாநிலங்கள் அதில் வந்துட்டு அதிகமாக தர்றாங்க. அதில் வந்து நம்ம இந்தியர்கள் எங்கே அதிகமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்றதையும் டீட்டெயில் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பத்தாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒடிசா மாநிலம் இருக்குது. ஒடிசா மாநிலத்தில் வந்துட்டு மிக அதிகமான சம்பளம் கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு மாதத்துக்கு பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு வரைக்கும் அந்த ஒரு மாநிலத்தில் வந்துட்டு சம்பளமாக கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லை, அந்த மாநிலத்தில் இருந்துட்டு பல மாநிலத்துக்கு நிறையா ஒரு இளைஞர்கள்லாம் வேலைக்கு போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஊரில் இருக்கிற வேலையின்மையின் காரணமாக தான் வெளிநாட்டிலோ அல்லது வெளி மாநிலங்களோ போய் வேலை பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒன்பதாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குஜராத் இருக்குது. குஜராத் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு மாநிலம் ரொம்ப அதிகம், ஒடிசாவோட கொஞ்சம் அதிகமாக சம்பளம் வழங்குறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக மந்த்லி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டாயிரத்தி எண்ணூறுரூவா சம்பளம் வந்துட்டு இந்த ஒரு மாநிலத்தில் வந்து கொடுக்குறாங்க. எட்டாவதாக எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கர்நாடகா இருக்குது. நம்ம பக்க ஊர் தான் கர்நாடகா இருக்குது. கர்நாடகா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில்துறைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பெயர் பெற்ற ஒரு ஊர். அந்த ஊரில் சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க மாதத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆவரேஜாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்போதாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறதா வந்துட்டு அந்த மாநிலத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏழாவதாக எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையிலையோ அல்லது டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கிற பேர்லேயோ ரொம்ப பேர் பெற்ற ஒன்று நம்ம தமிழ்நாடு. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்நாடகாவுக்கு அதிகமாக நம்ம தமிழ்நாட்டில் சம்பளம் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா பதி பத்தொம்போதாயிரத்தி அறநூறுவா வந்துட்டு நம்ம மாநிலத்தில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆறாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேசம் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை விட அதிகமான சம்பளம் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கேயுமே தொழில் வளர்ச்சி ரொம்ப ஒரு அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே சராசரி மந்த்லி எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்துட்டு சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜஸ்தானில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்குது. ராஜஸ்தானில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் மத்திய பிரதேசத்து மாதிரியே தான் அங்கேயும் சம்பளம் கொடுக்குறாங்க. மந்த்லி பத்தொம்பதாயிரத்தி எண்ணூறுரூவா வந்துட்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்து நாலாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பீகார் இருக்குது. பீகார் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தொழில் வளர்ச்சியில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்குது. ஆனால் எங்கே போய் நம்ம தமிழ்நாட்டில் எங்கே போய் கேட்டாலும் பீகார் பசங்க தான் வந்துட்டு அதிகமாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு வேலையின்மை வந்துட்டு கொஞ்சம் கடினமாக இருக்குது. ரொம்ப ஒரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கனால இங்கே வந்து பார்க்குறாங்க. அங்கே வந்து மா ஆவரேஜாக மந்த்லி எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா வந்துட்டு சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா மும்பை இருக்குது. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நகரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. மிக முக்கியமான இந்தியாவிலே மிக முக்கியமான ஒரு நகரம். இந்த நகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மந்த்லி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாயிரத்துலேருந்து கொடுக்குறதா வந்துட்டு ஸ்டார்டிங்கே இருபதாயிரத்துலேருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் மகாராஷ்டிரா மாநிலம் பதிவு மகாராஷ்டிரா மாநிலம் பதிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல எந்த மாநிலம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பெங்காலி இருக்குது. பெங்காலியில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப தொழில் வளர்ச்சிக்கு பேர் போன ஊர் தான். அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பில் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஊர் தான் அந்த ஒரு வெஸ்ட் பெங்காலியோ அந்த பெங்காலி சரௌண்டிங்கில். இந்த மாநிலத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாயிரத்தி இரநூறுவா வந்துட்டு சம்பளம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த மாநிலம் அப்படின்னு உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த ஒரு மாநிலத்தை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சராசரியாக மாதம் ஒரு ஆணுக்கு அல்ல ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் சராசரியாக ஸ்டார்டிங் பே வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா வந்துட்டு ஸ்டார்டிங் வந்து பேமெண்ட்டே கொடுக்குறாங்க. மறக்காம இது பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.